ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முதல் காரணம் நம்முடைய பயம்தான். அதுவும் இன்றைய காலகட்டத்தில் இன்றைய சூழ்நிலையில் கண்ணுக்கு தெரியாத கிருமியின் மூலம் மிகவும் மோசமான சூழ்நிலை நிலவி வருகிறது. இதிலிருந்து நம்மை காத்துக்கொள்ள நாம் எத்தனையோ வழிமுறைகள் பின்பற்றினாலும் இதோடு சேர்த்து நம்முடைய முன்னோர்கள் கூறிய சில ஆன்மீக வழிகளையும் பின்பற்றுவது நல்ல பலனை தரும். பயத்தை போக்கி மன அழுத்தத்தை நீக்கி நிம்மதியான வாழ்க்கை வாழ்வதற்கு ஒரு மனிதனுக்கு மருந்து எது என்பதற்கான பதிலை காஞ்சி மகா பெரியவா மிக அழகாக கூறியுள்ளார். நம் மன பயத்தை போக்கக்கூடிய இந்த இரண்டு எழுத்து மந்திரம் நாம் எல்லோரும் அறிந்த ஒன்றுதான். ஆனாலும் இந்த நேரத்தில் இந்த மந்திரம் நாம் எல்லோருடைய நினைவிலும் இருக்கிறதா என்பது தெரியவில்லை. இந்த புனிதமான மந்திரத்தை நினைவு கூறுவதற்காகவே இந்த பதிவு. காஞ்சி பெரியவரை சந்திக்க வந்த ஒருவர் இந்த சந்தேகத்தினை மகா பெரியவாளை பார்த்து கேட்டிருக்கின்றார். ராம நாமத்தை எப்பொழுதெல்லாம் உச்சரிக்க வேண்டும் என்ற கேள்விதான் அது. உன்னுடைய மூச்சை உள்வாங்கும் போதும் உன்னுடைய மூச்சு வெளிவரும்போதும் அதில் ராமநாமம் கலந்திருக்க வேண்டும் என்றவாறு பதிலளித்தார் காஞ்சி மகா பெரியவா. அதற்கு என்ன அர்த்தம் என்பதை உங்களால் உணர முடிகிறதா? ராமா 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 என்ற மந்திரம் நம் மூச்சுடன் எப்போதும் கலந்திருக்க வேண்டும் என்பதுதான் அது. எப்போது எல்லாம் உங்கள் மனதில் பயம் ஏற்படுகின்றதோ, அப்போதெல்லாம் கஷ்டம் என்று நீங்கள் உணர்கிறீர்களோ, அப்பொழுதெல்லாம் இந்த இரண்டு எழுத்து மந்திரத்தை ஜபித்து கொண்டே இருக்கலாம். இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல இனம் புரியாத நம்பிக்கையும் தைரியமும் உங்களிடத்தில் வந்து சேரும் என்பது உறுதி. அதாவது அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயர் என்றாவது தோல்வி அடைந்துள்ளார் என்பதை நூல்களிலோ வரலாற்றிலோ நாம் படித்திருக்கின்றோமா? நிச்சயம் இல்லை. வெற்றியின் மைந்தன் தான் ஆஞ்சநேயர். இதற்கு காரணம் அவர் உச்சரித்துக் கொண்டிருக்கும் ராமநாமம்தான். அப்படி என்னதான் அந்த ராமநாமத்தில் இருக்கின்றது என்று சிலர் கேள்வி கேட்கலாம். அதற்கு காஞ்சி பெரியவர் சொன்ன பதில் இதுதான். மருத்துவர்கள் உடல் பிரச்சனையை தீர்க்க மாத்திரை தருகிறார்கள். அந்த மருந்தில் என்ன இருக்கிறது என்பதை ஆராய்ச்சி செய்து பார்த்திருக்கிறீர்களா? மருத்துவர் எழுதி தரும் மருந்தை அப்படியே வாங்கி சாப்பிட்ட பின்பு பிரச்சனை தீருகின்றதா? அதுபோலத்தான் ராம மந்திரம். அதற்குள் 1000 ரகசியங்கள் அடங்கியுள்ளன. இதன் அர்த்தம் தெரிந்து உச்சரிப்பவர்களாக இருந்தாலும் சரி, அர்த்தம் தெரியாமல் உச்சரிப்பவர்களாக இருந்தாலும் சரி, பலன் ஒன்றுதான். அப்படி ஒரு பதிவை சொன்னார் பெரியவர். சாப்பிடும்போது, தூங்குவதற்கு முன்பு, நடக்கும்போது, நிற்கும்போது, உட்காரும்போது, இப்படி உங்களால் எப்படியெல்லாம் முடியுமோ அப்படியெல்லாம் இந்த மந்திரத்தை ஜபித்து கொண்டே இருங்கள். உங்களுக்கு இருக்கும் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும், எப்படிப்பட்ட தோஷமாக இருந்தாலும் அதிலிருந்து விடுபட்டு வர ஒரு மன தைரியம், போராடும் தன்மை கிடைக்கும். அதோடு சேர்ந்து தோல்வியை சந்திக்க மாட்டீர்கள். வெற்றி மட்டுமே உங்கள் கையில் மீதமிருக்கும். உங்கள் கையில் இருக்கும் விஷத்தை கூட அமிர்தமாக மாற்றும் சக்தி இந்த ராம நாமத்திற்கு உள்ளது என்பதை மறந்து விடாதீர்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.